ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு, அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காலையில் இன்றைக்கி 5 மணிக்கே இன்றைக்கி எழுந்தாச்சு. அதுவே பெரிய ஆச்சரியமான விஷயந்தான். எழுந்துச்சி கையோடு டீ போட்டுட்டு சரி இப்போ அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு ஏன் இன்றைக்கி காலையிலே இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிருக்கேன் அப்படின்னா, கோயிலுக்கு போகலான்னு சொன்னாங்க. அதனால தான் பண்ணாரி அம்மன் கோயில் போகலான்னு சொன்னாங்க. அதனால சரி காலையிலே சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். காலையிலே வீட்டில் விளக்கேற்றிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு எல்லா ஹாலு எல்லா வேலையும் முடிச்சு வச்சுருந்தேன். வீடு துடைக்கிற வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. பூஜை வேலை மட்டும் என்றைக்குமே நான் குளிச்சுட்டு அன்றைக்கி தான் அந்த பூஜை வேலைக்கு மட்டும் போவேன். ஏன்னா அது அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அன்றைக்கி பூஜையில் அன்றைக்கி சுத்தம் பண்ணிட்டு அன்றைக்கி சாமி கும்பிட்டா தான் ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லாக இருக்கும், சாமி கும்பிட்ட ஃபீலிங் இருக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை முன்னாடியே நான் பண்ணி வச்சிருவேன்னு சொன்னீங்கன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அன்றைக்கி தான் எப்போவுமே பண்ணுவேன். பண்ணிவிட்டு எல்லாம் சரி பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றி சாம்பிராணி போட்டு தீபம் காட்டினேன். அப்புறம் கடைசியில் வந்து அப்பா பொண்ணு பையனும் சாமி கும்பிட்டாங்க. எப்பவுமே நான் அவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா குளிச்சுட்டு இருந்தாங்க.
இந்த ஃபோட்டோவில் இருக்க ரெண்டு பேரும் வேறு யாரும் இல்லை, மேலே வந்து அவங்களோட தாத்தா பாட்டி, கீழே இருக்கிறது என்னோடய அப்பா.
அப்போ தான் வந்தாங்க நான் கும்பிட்டுட்டு இருக்கும்போது. கும்பிட்டுட்டு அப்புறம் அவங்களும் வந்து கும்பிட்டுக்கிட்டாங்க. அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. நான் வந்து 11 வயசு இருக்கும்போதே இறந்துட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நான் அதை அப்புறமா சொல்கிறேன், கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் ஒரு வழியாக எல்லாம் சாமியெல்லாம் பண்ணி
கும்பிட்டாச்சு. அப்புறம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தம்பி வந்து அப்போ தான் எழுந்திரிச்சி வந்தான். அவன் எழுந்திரிச்சா கூட அழுவ மாட்டாங்க எழுந்தோடனே. பாப்பா தான் எழுந்தோடனே ரொம்ப அழுவும். அவளை சமாதானப்படுத்தி கிளப்புறது தான் பெரிய வேலை. தம்பி பாருங்களேன் அழகாக சிரிப்பான். அவன் கொஞ்ச நேரம் தான் ஒரு மாதிரி அப்செட்டாக இருப்பான், அதுக்கப்புறம் நார்மலாகிடுவான். அதனால அவனையும் அப்படியே எழுப்பி விட்டு கொஞ்சம் அப்புறம் நான் சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அவனும் எழுந்திரிச்சிட்டான். சரி அவனும் வந்து சாமி கும்பிட்டாங்க அப்பாவும் பையனும். பாப்பா தான் அழுதுகிட்டே இருந்துச்சு. அதை சமாதானம் பண்ணி அப்புறம் கிளப்பி விட்டேன் ஒரு வழியாக. அப்புறம் அதை நடையும் கிளப்பி விட்டு உட்கார வச்சுட்டு நான் வந்து சரி தலையை காய வைப்போன்னு சொல்லி காய வச்சுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் ட்ரையர்லாம் இல்லைங்க. நான் ட்ரையர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். பெருசாக ஹேருக்கு வந்து ரொட்டீன்னு சொல்லிட்டு அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஏதோ நார்மலாக போயிட்டுருக்கும். ரொம்ப என்னை நான் பார்த்துக்கிறது அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதனால் அப்படியே தலையை காய வச்சுட்டு நான் கொண்டு போக தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். மெயினாக தண்ணி பாட்டிலு, தம்பிக்கு பால் பவுட்ரு, ரெண்டு பேருக்கும் இப்போ ஒரு டப்பா பால் ஆற்றி எடுத்துக்கிட்டேன்.
நைட்டே கேப்பக்கூழ் கிண்டி வச்சுருந்தேன். அதையும் அப்படியே கரைச்சிட்டு வெங்காயம்லாம் போட்டு அரிஞ்சு வச்சுட்டு கரைச்சி ரெண்டு இதில் ஊற்றி வச்சுக்கிட்டேன்.
பாப்பாவுக்கு கஞ்சி பால், அவளுக்கு ஒரு பக்கம் ஆற்றி எடுத்துகிட்டு
ஏன்னா போகும்போது கண்டிப்பாக பசிக்கும். எப்பவுமே கோயில் போகும்போது சாப்பிட்டு போக மாட்டோம். அதனால் ஏதாவது குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு கீழ் வீட்டில் இருக்காங்க அந்த அம்மா அந்த பையன் ரெண்டு பேரும் வராங்க, அவங்க பையனும். சரி அப்படியே அவங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி எல்லாம் சேர்த்து தான் செஞ்சுருந்தேன் கஞ்சி. எடுத்துக்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் என்னோடய ஹேண்ட்பேக்கில் எடுத்துருக்கேன். ஹேண்ட்பேக் எதுக்கு யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, இந்த பிள்ளைங்களோட திங்ஸை வச்சுக்கிறதுக்காக தான் மெயினாக ஹேண்ட்பேக்கே நான் வாங்கினேன். இந்த ஹேண்ட்பேக் வந்து நான் தஞ்சாவூரில் வாங்கியிருந்தேன், கிராண்ட் ஷாப்பிங்கில். 900 ருபீஸ் வந்துச்சு.
இப்போ இந்த பிள்ளைங்களுக்காகவே மெயினாக வாங்கின ஹேண்ட்பேக் இது. சரி, அப்புறமா அந்த கூழு வாட்டர் பாட்டில்லாம் வைக்கிறதுக்கு பேகு பத்தலன்னு சொல்லிட்டு தனியாக இன்னொரு பேக்கில் எடுத்துட்டேன். அப்புறம் தம்பியும் டல்லாகவே இருந்தான் தம்பி. ஏன்னா கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் இருந்ததுனால அப்படி டல்லாகவே இருந்தான். எப்படியோ ஒரு 6, 6:45க்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம். அப்புறம் அப்பாவும் பொண்ணும் காரை க்ளீன் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருந்தாங்க. அப்புறம் நான் ரெண்டு பேரும் பூட்டிட்டு இப்போ தான் கீழே போகலான்னு பார்த்தா எனக்கு வந்து சோதனைங்கிற மாதிரி காலைல வீடை பூட்டவே முடியல. என்னமோ தெரியல, லாக்கே ஆக மாட்டேன்ட்டுருச்சு. எப்படியோ ஒரு வழியாக அதை லாக் பண்ணிவிட்டு அப்புறம் செப்பல் போட்டு கிளம்பியாச்சு கீழே. அப்புறம் போக கொஞ்சம் சிரிக்க வைக்கலான்னு பார்த்தா அவன் சிரிக்கவே மாட்டேன்டான், டல்லாக தான் இருந்தான். அப்புறமா அவனுக்கு பேம்பஸ் இல்லாதனால நான் பாபா ஷர்ட் தான் அவனுக்கு நான் போட்டு விட்டுருந்தேன். பேம்பஸ் இல்லாதனால கீழே எதுவும் போடல, மேலே மட்டும் ஷர்ட் மட்டும் போட்டுட்டு காரில் போகும்போது வாங்கிட்டு மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டோம். மேடம் பார்த்தா ரெடியாக காரில் ஏறிட்டு உட்காந்துருந்தாங்க. அவங்க கார்னால் அவங்க பின் சீட் அவங்களுக்கு தான்.
நான்
அவங்க ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த அம்மாவும் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க அப்பா வண்டி எடுத்துகிட்டு ஓரமாக வச்சுட்டு கதவை மூட்டு வந்துட்டாங்க.
ஆமா ஆமா, இப்ப பால் கூட தூங்கிடுவார்.
அப்புறம் அப்படியே கிளம்பியாச்சுங்க.
சாப்பிட்டாரு அடுத்து.
அப்படியே ட்ராவல் போயிட்டு இருந்துச்சு. பாப்பா முன்னாடி அந்த அண்ணன் கூட உட்காந்துருந்தா, தம்பி நாங்கள் அந்த அம்மா எல்லாரும் பின்னாடி உட்காந்துருந்தோம்.
தங்க.
அப்புறம் பேம்பஸ் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தோம். அப்புறம் அப்போலோவில் நிப்பாட்டினாங்க. அப்புறம் நிப்பாட்டி பேம்பஸ் வாங்கிட்டு அப்புறம் சாருக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பாபா ஷர்ட் மேலே போட்டு வரும்ல அதையும் போட்டு விட்டேன். அப்புறம் பெட்ரோல் போட்டு ஏர் செக் பண்ணிவிட்டு மெயினான விஷயம்லாம் அதானே, அது பண்ணிவிட்டு அப்புறமா போயிட்டுருந்தோம். அப்புறம் தம்பிக்கிட்ட வந்து என் பர்ஸை கொடுத்தேன், வச்சு விளாண்டுட்டு இருந்தான். தூக்கம் அவனுக்கு கலையவே இல்லை, சாஞ்சு சாஞ்சு உட்காந்து இது பண்ணிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் அவனே தூங்கிட்டான். ஏன்னா பிள்ளைங்க நைட்டும் லேட்டாக தூங்குதுங்க, காலைல எழுந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம் அதுங்க. அதனால் சுத்தமாக அவனால கண்ணே முழிக்க முடியல. பாப்பாவும் காரில் ஏறி கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டா அந்த அண்ணன் மடியிலேயே. அந்த நாங்கள் போகிற வழியில் பாதை வந்து சூப்பராக இருக்கும். பின்னாடி பாருங்கள் ஒரு மலை இருந்துச்சு, அதை காட்டுறதுக்காக அந்த வீடியோ எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு. அது ஒரு கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்ன கோயில்னு எனக்கு கரெக்டாக தெரியல. திருப்பூர்லேருந்து பண்ணாரி போகிற வழியில் அந்த மலை இருக்குது. அது என்ன கோயில்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்புறம் தம்பி பாருங்கள் நல்லா அசந்து தூங்கிட்டான் நெஞ்சிலே படுத்துட்டு. அவனுக்கு குப்புற படுத்து போனால் நல்லா கம்ஃபர்டபுளாக தூங்குவான். அதனால் அப்படியே குப்புற போட்டு தூங்க வச்சிட்டு இருந்தேன். இந்த வழியில் போகிற பாதைலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா அது கர்நாடகா பார்டருங்கிறதுனால போர்டு போட்டிருப்பாங்க, விலங்குகள் வரும்னு சொல்லிட்டு, அப்புறம் மான் அதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு அங்கே போர்டு போட்டிருப்பாங்க. ஆனால் நானும் ஒவ்வொரு வாட்டியும் ஆர்வமாக பார்க்குறேன். ஆனால் நான் என் கண்ணிலலாம் ஒன்றும் பட்டதில்லை. நைட்டில் எதுவும் வருமோ என்னமோ தெரியல. சரி, ரொம்ப ஆர்வமாக பார்ப்பேன் மான் எதுவும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றுமே வந்ததில்லை. நான் இன்ன வரையும் 2 வாட்டி போயிருக்கேன், பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த பாதை சூப்பராக இருக்குங்க. நான் போகிற பாதை அப்படியே ஹில்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். அப்படியே பாருங்களேன் ஆப்போசிட்டில் மலையை, அப்படியே அந்த மலைலாம் அவ்வளோ க்யூட்டாக தெரியும், சூப்பராக இருக்கும். ஆனால் பெருசாக வந்து கேமராவில் ஃபோக்கஸ் ஆகலை.
அப்படியே ஒரு வழியாக வந்தாச்சுங்க கோயிலுக்கு. கரெக்டாக 8:15க்கும் டைமு. அப்படியே வந்து இறங்கிட்டு தம்பி தூங்கிட்டு தான் இருந்தான், தெரியல அது வரையும் அவன் தூக்கம். அப்புறம் அந்த அண்ணன் வாங்கிட்டாங்க தம்பி என்கிட்டேருந்து. இதான் நம்ம பண்ணாரி அம்மன் கோயில். சூப்பராக இருந்துச்சு. செம்ம கூட்டங்க அன்றைக்கி புத்தாண்டுனால சரியான கூட்டம். எந்த பக்கட்டும் நகர முடியல. க்யூனா க்யூ, சரியான க்யூ. நான் நார்மல்லையும் க்யூ இருந்துச்சு. 15 ருபீஸ் கட்டி போகலான்னு சொல்லிட்டு அதுலேயும் க்யூ. 50 ரூபா கட்டி போனால் அதுக்கு மேலே க்யூ. அதனால் சரி 15 ரூபா டோக்கன்லேயே கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னு சொல்லிட்டு அதில் போனோம். எங்கள் மாமா எனக்கு ரோஸ் வாங்கி கொடுத்தாங்க. பூ விலைலாம் அநியாயம் விலை, ரோஸ் விலை, மல்லிகைப்பூலாம். நான் ரோஸ் மட்டும் போதும்னு சொல்லிட்டேன். அப்புறம் ரோஸ் மட்டும் வாங்கிக்கிட்டேன். வாங்கி அப்படியே வச்சுக்கிட்டு சாமிக்கான தேங்காய் பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு பேரும் பாருங்கள் நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. தம்பி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சிரிச்சுட்டு ஜாலியாக விளாண்டுட்டு வந்துட்டு இருந்தான். என் கையிலேருந்து அவங்க கைக்கு, அவங்க கையிலேருந்து அப்புறம் அந்த அண்ணன் கைக்கு, அப்புறம் அந்த அம்மா கைக்குன்னு மாற்றி மாற்றி தாவிக்கிட்டு விளாண்டுட்டு வரவங்க போகிறவங்களெல்லாம் வம்பிழுத்துட்டு இருந்தான். எல்லார்ட்டையும் தாவி தாவிட்டு இருந்தான். நிறையா பேர் அவனை பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே இருந்தாங்க. அவனுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, யாரையாவது பார்த்துட்டான் அப்படியே பக்கவாயை காட்டிகிட்டே இருப்பான். அதனால் அவன் ஒரு ஸ்மைலி பாய். அவன் தூக்க கலக்கத்துல தான் டல்லாக இருந்தான். மற்றபடி செம்ம ஜாலியாக இருந்தான். எல்லோரும் அவனை கொஞ்சிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் வீடியோ கேப்சர் பண்ண முடியல, ஏன்னா உள்ளே வந்து கேமரா அலோவ் கிடையாது. அதனால் நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு 10:15 11 மணி இருக்குங்க நாங்கள் வெளியே வரும்போது. அவ்வளோ கூட்டம். நீ க்யூவில் நிற்கும் போது 9 மணி இருக்கும். அதுலேருந்து 2 மணி நேரம் ஆச்சு சாமி பார்த்துட்டு வரத்துக்கு. அப்புறம் பொங்கல் நிறைய பக்கத்து பிரசாதம் செஞ்சு கொடுத்துட்டே இருந்தாங்க. நாங்கள் போன டைமில் வந்து பொங்கல் தான் எங்களுக்கு கிடச்சிது. சரி அதை வாங்கி அப்புறம் தம்பிக்கு ஊட்டிவிட்டு எல்லோரும் அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம் உட்காந்து. ஜாலியாக கொஞ்சம் நல்லா உட்காந்துட்டு விளாண்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரிட்டன் கிளம்பியாச்சுங்க. அப்புறம் மேடம் வந்து கொஞ்ச நாள் இப்போ தான் என் கூட உட்காந்தாங்க. தம்பி கொஞ்சம் முன்னாடி கொடுத்துருந்தேன், அவன் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தான். மேடம் வந்து என் கூட உட்காந்துட்டு இருந்தாங்க. பாட்டு போடுன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு பாட்டு நல்ல பாட்டு போடலையாம், முறைக்கிறாங்க பாருங்கள் எப்படின்னு பார்த்துட்டு. அதுக்கப்புறம் பாட்டு போட்டதுக்கப்புறம் ஜாலியாக சிரிச்சுட்டு ஜாலியாக வந்தா.
ஏய் பே
அவளுக்கு காரில் ஏறிட்டான்னா கண்டிப்பாக பாட்டுங்கிறது ஒன்று போட்டுறணும், அப்போ தான் அவளுக்கு ஜாலியாக இருக்கும்.
பே குட்டி.
இல்லைன்னா போடுற வரையும் பாடாக படுத்திடுவா, பாட்டு போடுங்க பாட்டு போடுங்க. தம்பி பார்த்தீங்களா என்ன ஆட்டம் போடுறான்ட்டு முன்னாடி அந்த அண்ணன் கூட உட்காந்துட்டான். அப்பாவை போட்டு கார் ஓட்ட விட்றாளா இல்லையா, பாட்டு வேணேனா பாட்டு வேணேனான்னு சொல்லிட்டு பாடாக படுத்திட்டு இருந்தா. பாட்டு வச்சதுக்கப்புறம் செம்ம ஹாப்பி ஆகிட்டா, சிரிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பியாச்சுங்க. அப்படியே போயிட்டு இருந்தோம். ஏர் செக் பண்ணவே இல்லை சரியான்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு இடத்துல நின்று ஏர் மட்டும் செக் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். அங்கே அப்புறம் குட்டி பையனை பாருங்களேன், செம்ம ஹாப்பி. அவன் வரும்போது தான் தூங்கினான், போகும்போது தான் தூங்கினான், வரும்போது முழிச்சே இருந்தான். வரும்போது நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தான். என்னை பார்த்து பார்த்து நான் பே பேன்னு வம்பிழுத்துட்டு இருந்தேன். நல்லா விளாண்டுட்டு இருந்தான் ஜாலியாக.
அவன் சிரிக்கிறதுலாம் பாருங்களேன். அந்த ரீகேப்பை நான் வந்து சவுண்டோடு போடுறேன், அவன் பேசுவான் பாருங்கள்.
அசந்து தூங்கியாச்சு. எனக்கும் தூக்கம்னா தூக்கம், செம்ம தூக்கம் வந்துருச்சு, செம்ம அசதியாயிடுச்சு. ஏன்னா காலைல நைட்டு 2 மணிக்கு தூங்கிட்டு காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் செம்ம டயர்டு, கோவிலில் கூட்டம், செம்ம டயர்டாயிடுச்சு. அதனால் எப்படா தூங்குவோன்னு நானும் ஒரு தூக்கத்தை தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா திருப்பூரே வந்துட்டோம். ஒரு 1 மணி நேரம் நான் எப்படி தூங்குனேனே தெரியல, நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தது வரும்போது பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். நல்லா பிரியாணி போட்டு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டணும். நல்லா பிரியாணி போட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் சரி இன்றைக்கி அவ்வளோதான் ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருக்கலான்னு பார்த்தா நான் போய் சாப்பிட்டு உட்காந்தேன், பையன் எழுந்திரிச்சிட்டான். அவனுக்கு சாப்பாடு ஊட்டி பாப்பா எழுந்திரிச்சிட்டா. பாப்பாவுக்கு அப்புறம் சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் போய் உட்காரலான்னு பார்த்தா மட்டன் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. எனக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், முடியலைங்க. சரின்னு சொல்லிட்டு மட்டன், ஏன்னா பிள்ளைங்க மத்தியானம் சாப்பிடல சரியாக, தம்பி வந்து எதுவுமே சாப்பிடல. பாப்பா கூட கொஞ்சம் பிரியாணி சாப்பிட்டா, தம்பி சாப்பிடவே இல்லை. அதனால் அவனுக்காக தான் மட்டன் எடுத்து வந்தாங்க 1/4 கிலோ. அப்புறம் அதையும் சூப் வச்சுட்டு, மெயினாக சூப்புக்காக தான் மட்டன் வாரம் வாரம் வாங்குவோமே பிள்ளைங்களுக்கு ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு அது மாதிரி போய் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் அதை அவங்களுக்கு கொஞ்சம் சூப் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நாங்கள் சாப்பாடு வச்சுட்டு, ஏன்னா மாவுலாம் எதுவும் இல்லை, சப்பாத்தி போடலாமான்னு கேட்டால் வேண்டாம் சாப்பாடு வைக்க சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு மட்டன்னா கொஞ்சம் சாப்பாடு இருக்கணும். அதனால் சாப்பாடு வச்சுட்டு அப்புறமா மட்டன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன். எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு ரெசிபி சொல்கிறேன். மேடம் உட்கார வச்சு செஞ்சிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் உட்காந்தானா கொஞ்சம் நல்லாயிருக்கும் எனக்கு. இந்த மாதிரி நான் பேசிகிட்டு இருப்பா ஏதாச்சும் ஒன்று. அவங்க அப்பா வேறு வெளியே போயிருந்தாங்க. கொஞ்ச நேரம் அவளை பிடிச்சி உட்கார வை அப்படின்னாங்க. பின்னாடியே ஓடிடுவா, உட்கார மாட்டா. அதனால் அவளை தூக்கி அடுப்படியில் உட்கார வச்சுட்டு பேசிகிட்டே இருந்தா. அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் தான். அப்படியே டிவி பார்த்துட்டு சின்ன வெங்காயத்தையும் உரிச்சிட்டேன் நான். அப்படியே சின்ன வெங்காயத்தையும் நல்லா சின்ன சின்னதாக அரைஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு 3 தான் போட்டேன் தாளிப்புக்கு. அப்புறம் வந்து காஞ்ச மிளகா ஒன்றை வந்து கட் பண்ணி மூணாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா இது மூணும் பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயத்தை அள்ளி கொட்டிக்கோங்க. உங்களால் கால் கிலோ தான் மட்டன், பட் நான் நிறையாவே போட்டிருந்தேன். வெங்காயம் தான் டேஸ்ட்டே. நிறையா போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க, நல்லா மசிகிற அளவுக்கு. ஏன்னா வந்து நான் சூப்லேயே வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்சதுனால தக்காளி ஒன்றே.
அப்படி இல்லை ஸ்ட்ரெயிட்டாக குக்கர்லேயே வதக்குற மாதிரி இருந்தீங்கன்னா 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். அதுலேயும் இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சதுனால சும்மா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம்ல மட்டன், அதையும் எடுத்து சேர்த்துக்கிட்டேன்.
அதை கொஞ்சம் தண்ணியை மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மட்டனை மட்டும் வடிகட்டி நல்லா சேர்த்து நல்லா அந்த மட்டனை இதோடு சேர்த்து வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த இது சாரும் அந்த மசாலா. நான் வந்து என்னென்ன மசாலா ஆட் பண்ணியிருந்தேன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மசாலா மல்லித்தூள் ஆட் பண்ணியிருந்தேன். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஒரு நாள் நான் ஃபுல் வீடியோ போடுறேன். எங்கள் மாமியார் தான் அரைச்சி கொடுப்பாங்க எனக்கு, நான் அரைக்க மாட்டேன். தனி மல்லித்தூள் மட்டும்தான் நான் அரைப்பேன். மசாலா மல்லித்தூள் அங்கே தான் வாங்கிப்பேன். அது மாதிரி மிளகு சீரகம் நிறைய ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 2-2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். இதுதான் நான் சேர்த்துக்கிட்ட ஜாமான். சேர்த்துக்கிட்டு அப்புறம் அந்த எடுத்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அதையும் சேர்த்து நல்லா மூடி மூடி நல்லா சுண்ட விடுங்க. நான் தண்ணி பற்றாது, நல்லா சுண்டினா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி நல்லா மூடி வச்சு நல்லா சுண்ட விட்டு எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கொத்தமல்லி தூவி அப்படியே சர்வ் பண்ணி பாருங்கள். எனக்கு பிரியாணிக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு, சாப்பாடுக்கும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் வெந்துகிட்ருக்கட்டும்னு சொல்லிட்டு க்ளீனிங் பண்ணிகிட்டு இருந்தேன். கண்டிப்பாக கையோடு கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணால் தான் க்ளீன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்படியே கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜாமான் இருந்துச்சு அதையும் விளக்கி வச்சுட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்தேன். கொஞ்சம் இந்த வாரத்துக்கு ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேர்த்தே அரைச்சிட்டேன் மிக்சியில். அப்புறம் இந்த வாரத்துக்கு அதை அப்படியே வலிச்சிட்டு ஒரு டப்பாவில் மூடி வச்சுட்டேன். அப்புறம் சுத்தம் பண்ணிவிட்டு சைட்லலாம் அப்படியே சுத்தம் பண்ணிகிட்டே இருந்தேன் ஒரு பக்கமாக. இந்த பிரியாணி வாங்கின கவர் அப்படியே ஒரு ஓரமாக இருந்துச்சு. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் தூக்கி போட்டுக்கலான்ட்டு அதை ஓரமாக வச்சுருக்கேன். அப்படியே கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் அப்படியே இதையும் கிண்டி விட்டுட்டே இருந்தேன். யார் என்னைய மாதிரிலாம் ஒரு பக்கம் இந்த வேலையும் பார்த்துட்டு அந்த வேலையும் பார்த்துட்டு எல்லா மொமெண்ட்ஸுமே அப்படி தான் இருப்பீங்கன்னு தெரியும். இருந்தாலும் ரொம்ப கடுப்பாக இருக்குங்க. வந்து உட்காரலான்னு வரப்போ இந்த பிள்ளைங்க ஏதாவது ஒரு வேலை வைக்கும் பாருங்கள், அதோட பெரிய பாடு அது. அப்போ தான் உட்காரும் பாப்பா, அம்மா தண்ணி கொடுமா, அம்மா அதை எடுத்து கொடும்மா, அம்மா இதை எடுத்து கொடுமாம்பா. ஃப்ரிட்ஜு வந்து பெரிய லெவலில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலங்க. கண்டிப்பாக நான் ஃப்ரிட்ஜை நான் கொஞ்சம் அதுக்கான ஜாமான்லாம் வாங்கிட்டு ஆர்கனைஸ் பண்ணுவேன். பண்ணும்போது நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவாக நான் போடுறேன். எனக்கு ஆசை ரொம்ப ஃப்ரிட்ஜெல்லாம் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தவங்க வீடியோலாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். பட் என்ன பண்ணுறது, நம்மள்ட்ட மணி தான் இல்லை. நம்ம எல்லாத்தையும் அவங்கள்ட்டே கேட்டுகிட்ருக்கோமா. அதனால் நான் இப்போ எதுக்கு இதில் எதுவும் பெருசாக அவங்கள்ட்ட கேட்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பக்கெட் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்குவோம்னு நினச்சிட்ருக்கேன். பார்ப்போம், நான் வாங்க வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். அப்புறம் அதையும் செஞ்சு கொத்தமல்லி தூவி கிண்டி ஆஃப் பண்ணியாச்சு. அப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதை மட்டும் லைட்டாக விளக்கி போட்டு, செராமிக் மட்டும் நான் வச்சுக்க மாட்டேன் எப்பவுமே உள்ளே. ஆனால் ஃபஸ்ட்டு அதை மட்டும் விளக்கி போட்டு குப்பையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மேலே கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டேன்.
அப்புறம் பசிக்குதே வாங்க மேடம்னு கூப்பிட்டாங்க. சரி அப்புறம் அவங்களுக்குலாம் சாப்பாடு வைக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுக்க போயிட்டேன். சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போனேன். கரெக்டாக சாப்பாடு அவங்க ரெண்டு பேருக்கும் போட்டேன். போட்டோடனே தம்பி முழிச்சிட்டான். சரி அவனுக்கும் அப்படியே ஒரு வழியாக சாப்பாடு அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் அவனுக்கும் அரைச்சிட்டு அவனுக்கும் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் சாப்பிட்டேன். ஒரு 10, 10:30 ஆயிடுச்சு சாப்பிடும் போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். ஓரளவுக்கு ஏதோ போர் அடிக்காமல் இருக்கிற அளவுக்கு இந்த வீடியோ போயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன் உங்களை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.